ஹாய், இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு 3 டாட் blouse அளவாக வச்சுட்டு பிரின்சஸ் கட் பண்ண போகிறோம். இது லைனிங் இல்லாத normal blouse. இங்கே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, பேக் பீஸ் வெட்டிட்டேன், அதுக்கப்புறம் கை வெட்டிட்டேன், பேக் பீஸை கொண்டு போய் வச்சு ஃப்ரண்ட் பீஸ் வெட்ட போகிறேன். ஃப்ரண்ட்டில் எனக்கு ஓப்பன் வேணும், கொக்கி வைக்கணும். அதனால் ஓப்பன் சைடை என்கிட்ட வச்சுட்டு துணியை ரெண்டாக மடிச்சுட்டு ஓப்பன் சைடு என்கிட்ட வச்சுட்டு அந்த ஓப்பன்லேருந்து ஒரு 1/4 இன்ச் இந்த கேப் கொடுக்குறேன்னா, இந்த கேப் எதுக்காகனா கொக்கி பட்டி அடித்து திருப்புறதுக்காக. அதுக்கு இந்த கோட்டுக்கு அப்புறமா என்னோடய பேக் பீஸை அப்படியே ட்ரேஸ் பண்ணுறேன். கழுத்து, ஷோல்டர், ஆம் ஹோல் இதை மார்க் பண்ணும்போதே நம்ம வந்து கரெக்டான அளவு வச்சு தையலுக்காக சீம் அலவன்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்போம். அது எல்லாத்தையுமே சேர்த்து நோட் பண்ணுறேன். ஆம் ஹோல் நான் அப்படியே வரைகிறேன். அந்த தெரியுதா நான் நோட் பண்ணுறது தெரியுதா? தைக்க போகிற இடத்தையும் நோட் பண்ணுறேன். இங்கே பிரின்சஸ் கட்டுன்றனால சைடு அப்படியே கீழே 1.5 இன்ச்சு மடித்து தைக்க எல்லாத்தையும் அப்படியே நோட் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு பேக் பீஸை எடுத்துடலாம். இதுக்கப்புறமா நம்மளோட சீம் அலவன்ஸை தனியாக நமக்கு தெரியணும்ல, இதெல்லாம் நமக்கு சீம் அலவன்ஸுன்னு தையலுக்கான அளவுங்கிறத அதை ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு எப்போவுமே பேக் பீஸை வச்சு ஃப்ரண்ட் பீஸ் மார்க் பண்ணி இந்த ஃப்ரண்ட் பீஸை ஸ்டார்ட் பண்ணும்போதே கை குடஞ்சி வெட்டதும் மறந்துடக்கூடாது. ஃப்ரண்ட் பீஸில் கை குடஞ்சி வெட்டணும் 1/2 இன்ச் அளவுக்கு. இதை வெட்டிட்டு அதை வரைஞ்சிட்டு ஃப்ரண்ட்டு பீஸு கொக்கி பக்கம் எந்த பக்கம் இருக்கோ, லெஃப்டில் இருந்தாலும் சரி ரைட்டில் இருந்தாலும் சரி, அளவு எடுக்கும்போது அந்த அளவு ப்ளவுஸில் அந்த கொக்கி எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் எல்லா அளவும் எடுக்க போகிறோம். அது மாதிரி கரெக்டாக தைக்க போகிற இடத்துல மேலே ஷோல்டர் 1/2 இன்ச்சு போயிடும், சைடில் கழுத்து தைக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச் கொடுத்துருப்பேன். அதை விட்டுட்டு இந்த வளைவை எங்கேயும் இழுக்காமல் வைக்கிறேன். ஓகே, வச்சுட்டு கரெக்டாக அந்த எப்போவுமே ஃப்ரண்ட் பீஸ் வரையும் போது இந்த கோடு போட்டுட்டு எடுத்துட்டு நானாக ஷேப் போட மாட்டேன். அளவு blouse அப்படியே வச்சுட்டு அப்படியே வரைஞ்சிக்கிருவேன். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இல்லைனா கழுத்து அளவு ப்ளவுஸை விட கொஞ்சம் நல்லா இறக்கமாக வளைவாக போட்டுருவோம், இல்லை ரொம்ப க்ளோஸாக போட வாய்ப்பு இருக்குது. அதனால் அளவு blouse அப்படியே வச்சு கழுத்து என்ன இருக்கோ அப்படியே வரைஞ்சிக்கோங்க. அடுத்து இந்த பிரின்சஸ் கட்டில் அந்த ஆம் ஹோலில் போய் எங்கனக்குள்ளே கட் கொடுக்கணும்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் என்னென்னா, உங்கள் அளவு ப்ளவுஸ்லேயே இருக்கிறத அப்படியே மார்க் பண்ண போகிறோம். மார்க் பண்ணும்போது எங்கே பண்ணுறேன், கரெக்டாக ஆம் ஹோலில் நம்ம தைக்க போகிற இடம். இப்போ நான் வெட்டுறதுக்கு ஒரு 1/2 இன்ச் உள்ள தள்ளி தான் தப்பேனா அந்த இடத்துல வச்சு இந்த டாட் எங்கனக்குள்ளே பிடிச்சிருக்காங்களோ அதை நோட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து இந்த ஃப்ரண்ட் லென்த்துனா ஃப்ரண்ட்டு போர்ஷனும் இந்த பட்டியும் ஜாயின் ஆகிருக்கும். அந்த கரெக்டாக கீழே ஒரு டாட் இருக்குமா, அந்த இடத்துக்கிட்ட பிடிச்சி சென்டரில் நோட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த நீளம் கிடச்சிருச்சா, நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். இங்கேருந்து இந்த அகலம் எவ்வளோ தள்ளி இந்த டாட் இருக்குன்றதை நோட் பண்ணுறேன். இந்த இடத்த ஸ்கிப்பும் பண்ணிக்கலாம், அது மார்க் பண்ணணும்னு கிடையாது. அப்புறமா இந்த டாட் எவ்வளோ நீளத்துக்கு பிடிச்சிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம்.
ஓகேவா? ஏன்னா நம்மகிட்ட எந்த மெஷர்மெண்ட்டும் இல்லை, நம்மகிட்ட இருக்கிறது அளவு blouse மட்டும். அப்புறமா இந்த டாட்டு நடு டாட் இருக்குல்ல, அந்த நடு டாட் மட்டும் எவ்வளோ தள்ளி இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு ப்ளஸ் கிடச்சிரும். கிடச்சதுக்கப்புறமா இது எவ்வளோக்கு இருக்குன்னு அளந்துக்கோங்க. இது வந்து எனக்கு 4.25 இன்ச்சில் இருந்துச்சு. மேலே எவ்வளோ இருக்கோ அதை விட அரை இன்ச்சு கம்மியாக 3.75 மார்க் பண்ணுறேன். மேலே 3.5 இன்ச் இருந்துச்சுன்னா கீழே 3 இன்ச்சு மார்க் பண்ண போகிறோம். இப்போ இந்த 3 லைனையும் ஜாயின் பண்ண போகிறேன். இந்த கீழே ஃப்ரண்ட் லென்த்துன்னு ஒன்று மார்க் பண்ணல, இதுக்கப்புறம் அந்த ஸ்கேல் வைக்கிறேன்னா நேராக தான் இதுக்கப்புறம் இருக்கணும், கீழே எந்த வளைவு நெளிவும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இப்போ டாட் அகலம் கொடுக்கணுமா, இந்த அகலம் நான் எவ்வளோ கொடுக்க போகிறேன்னா அளவு ப்ளவுஸில் இந்த ஒரு சைடு எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்க்குறேன். இது வந்து 1.5 இன்ச் இருக்குது. ஓகேவா? ரொம்ப சின்ன சைஸ் ப்ளவுஸாக இருக்குன்னா நீங்கள் 1.5 இன்ச்சு பிரின்சஸ் கட்டுக்கும் கொடுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸ் blouse தான், நல்லா டாட் வந்து பெருசாக தான் பிடிச்சிருக்காங்க அவங்களுக்கே. அதனால் என்ன பண்ணுறேன்னா 2.5 இன்ச்சு பிரின்சஸ் கட்டுக்கு மார்க் பண்ணேன். அப்போ தான் கொஞ்சமாவது பஃப்னு இருக்கும், இல்லாட்டி ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கும். 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இது முக்கோணத்தை எப்படி போட்டிருக்கேன்னு தெரியுதா? ஃப்ரண்ட் லென்த்துக்கு கீழே ஸ்ட்ரெயிட்டாக தான் கோடு இருக்கணும். அதுக்கப்புறமா இந்த டாட் அகலம் பிடிச்சதுக்கப்புறமா எனக்கு வந்து இந்த கீழே இடுப்பு சுற்றளவு வேஸ்ட் அளவு கரெக்டாக இருக்கணும். அதனால் என்ன பண்ணேன்னா இந்த பக்கம் கொக்கி வைக்கிற பக்கத்தில் அந்த 1/4 இன்ச்சு போக எவ்வளோ அளவு blouse இருக்கோ அதை மார்க் பண்ணிவிட்டு நான் டாட் எவ்வளோ அகலத்துக்கு பிடிக்கிறேனோ அதை எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுறேன். ஏன்னா இருக்கிற அளவில் நான் அந்த டாட்டை பிடிச்சிட்டேன்னா 2.5 இன்ச்சு குறைஞ்சிரும். அதனால் எக்ஸ்ட்ரா இந்த 2.5 இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த தையலுக்காக 2 இன்ச்சும் வச்சு ஏற்கனவே மேலே இருக்குல்ல அதோட ஜாயின் பண்ணிக்கிறேன். அப்புறமா இதோட வேலை முடிஞ்சிருச்சானா இல்லை, மேலே இப்போ இந்த ஆம்ஹோல் கிட்ட பார்க்க போகிறோம். இந்த ஆம்ஹோலில் இப்படி ரெண்டு பக்கமும் 1/4 1/4 இன்ச்சு வச்சு டாட் பிடிக்கிற மாதிரி நம்ம பேப்பர் பேட்டர்ன் போடும்போது கட் பண்ணுவோம். அப்படி கட் பண்ணாதான் நம்ம பேப்பர் பேட்டர்ன் போட்டு நீங்கள் துணியில் கொண்டு வரீங்கன்னா நம்ம தையலுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா அளவு கொடுத்து நம்ம கட் பண்ணலாம். ஆனால் இங்கே நம்ம எதுவுமே பண்ணல, ஸ்ட்ரெயிட்டாக துணிக்கு வந்துட்டோம். இப்போ நான் இந்த இடத்துல 1/4 1/4 இன்ச்சு கட் பண்ணேன்னா என்னோடய ஆம்ஹோல் அளவில் கண்டிப்பாக இந்த அரை இன்ச்சு குறையும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா நம்ம 2 இன்ச்சு தையலுக்கெலாம் போக சைடில் இருக்குல்ல அந்த பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாமல் வெறும் கோடு மட்டும் கட் பண்ணி விட போகிறேன். மேலே ஆம்ஹோல் கிட்ட கீழே பாருங்களேன், நான் ஏற்கனவே பிடிச்ச டாட் அகலத்துக்கு உள்ளேயே தையலுக்கான அளவு வச்சு இப்படி கட் பண்ணிட்டேன். இப்படி கட் பண்ணும்போது கரெக்டாக இடுப்பு சுற்றளவில் எதுவும் குறையாது, துணி கம்மியாகாது தைச்சதுக்கப்புறமா. ஓகேவா? நான் இப்போ கீழே கட் பண்ணுறேன். நான் ஆம் ஹோலில் எக்ஸ்ட்ரா டாட்டுக்குன்னு ஏதோ அகலத்தில் கட் பண்ண போகிறது இல்லை, நடுவில் மட்டும் நான் ஃபஸ்ட்டே ஒரு கோடு வச்சுருந்தேன்ல அதில் கட் பண்ணுவேன். இனிமேல் நான் தைக்கும்போது 1/4 1/4 இன்ச்சில் தைப்பேன், அரை இன்ச்சும் நிறையா பிடிச்சி தைக்க மாட்டேன் இந்த ப்ளவுஸை. அதுக்கப்புறமா தைச்சதுக்கப்புறமா நமக்கு எப்பயும் போல் டாட் பிடிச்சோன்னா என்ன ஃபினிஷிங் இருக்குமோ அதே ஃபினிஷிங் இருக்கும். 3 டாட் ப்ளவுஸ்க்கு பண்ணுவோம்ல அது மாதிரி கிடச்சிரும். இவ்வளோ தான். முன்கை குடஞ்சி வெட்டினதோட வெட்டிக்கிறேன்.
பாருங்கள், இப்போ தான் வெட்ட போகிறேன். நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணியிருந்தேன்ல, அந்த ஒரு கோடை மட்டும் கட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? எங்கேயும் ஷார்ப்பாக கட் பண்ணக்கூடாது, ரவுண்டாக வெட்டிக்கணும். ஓகேவா? இனிமேல் ஆம் ஹோலில் எந்த கட்டும் போட போகிறதில்ல. இனிமேல் நான் கால் கால் இன்ச்சில் தப்பேன், டாட் பிடிச்ச ஃபினிஷிங் கிடச்சிரும். அடுத்து கீழே இங்கே ஷார்ப்பாக இருக்கா, நான் என்ன பண்ணுறேன், லைட்டாக வெளியே வந்து லைட்டாக உள்ளே போகணும். அந்த வளைவுக்கிட்ட மட்டும் பாருங்கள், நான் கத்திரிக்கோலை இப்போ வெட்டுற இடத்த மட்டும் பாருங்கள், ரவுண்ட் ஆக்கிக்கணும், அவ்வளோதான். இதை நான் அப்படியே நான் கீழே கோடு போட்டிருக்கேன்னா அந்த கோட்லேயே தைச்சோன்னா நமக்கு ஏற்றி இறக்கி எதுவுமே வராது. இதை நான் தைக்கிற வீடியோவும் அடுத்து வரும், நீங்கள் பாருங்கள் நான் எப்படி தைக்கிறேன்றதை. இப்போ நான் ஒரு ரஃப்பாக அப்படி வச்சு பார்த்துக்கிட்டேன், எனக்கு வந்து ஏற்றி இறக்கி வரல. ஓகேவா? ரொம்ப இழுக்காமல் தைக்கணும், தைக்கும் போது ஏற்றி இறக்கி வராது. இதை நம்ம அப்படியே தைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இது லைனிங் இல்லாத blouse, அதனால் இந்த 2 பீஸ் இருக்கா, 2 பீஸையும் ஜாயின் பண்ணுறது மட்டும்தான் நமக்கு வேலை. ஒரு செட்டை நான் அப்படியே எடுத்து வச்சிடுறேன், ஒரு செட்டை மட்டும் அந்த சென்டர் போர்ஷன் சைடு போர்ஷன் ரெண்டை மட்டும் எடுத்துக்கிறேன். எப்போவுமே பிரின்சஸ் கட் தைக்கும் போது கீழேருந்து மேலே போக போகிறோம், மேலேருந்து கீழே வர போகிறதில்ல. இந்த மேலே வந்து இந்த இடத்துல க்ராஸாக வெட்டிருக்கனால துணி கொஞ்சம் இழுத்து கொடுக்கும், அதனால கீழே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வெட்டிருக்கனால துணி இழுத்து கொடுக்காது. அப்போ கீழேருந்து போகும்போது கரெக்டாக இருக்கும். மேலே ஒரு வேளை ஏற்றி இறக்கி வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இழுத்து தைச்சிக்கிற ஈஸியாக இருக்கும். இப்போ நான் கீழே நம்ம வெட்டும் போது நான் தையலுக்கு அளவு உள்ளே வச்சே வெட்டினேன்னா கரெக்டாக வர ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வளைவு போட்டோம்ல, அந்த வளைவுலேயே இப்போ தைக்கிறேன். ஓகேவா? கால் இன்ச்சிலே தைக்கிறேன். ரொம்ப அதிகமாக தைச்சிட்டிங்கன்னா blouse சிறுசாக போயிடும். ஓகேவா? நம்ம பேப்பரில் பேட்டர்ன் போட்டு தையலுக்கு தனியாக அளவு கொடுத்து அரை இன்ச்சுக்கு நிறையா தைக்க போகிறதில்ல, பார்த்து தைக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு சென்டரில் ஒரு பாதி போர்ஷன் வந்ததுக்கப்புறமே இங்கிட்டு பார்க்குறோம் ஏற்றி இறக்கியிருக்கான்னு. எனக்கு ஏற்றி இறக்கி இல்லை, அதனால் என்ன பண்ணுறேன், அப்படியே தைக்க போகிறோம். இதுவே ஏற்றி இறக்கி இருந்துச்சுன்னா எது பெருசாக இருக்குது எது சிறுசாக இருக்குதுன்னு பாருங்கள். சிறுசாக இருக்கிறத லைட்டாக கையை வச்சு லைட்டாக இழுத்திங்கனாலே இந்த இடம் இழுத்து கொடுக்கும், ஸ்ட்ரெச் ஆகும். நம்ம இழுத்து பிடிச்சி தைச்சிடலாம், அவ்வளோதான். ஓகேவா? ரொம்ப 1 இன்ச் 1.5 இன்ச் வித்தியாசம் தான் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம மார்க் பண்ணது வரைஞ்சது தான் தப்பாக இருக்கும். கால் இன்ச் அரை இன்ச் வித்தியாசம் இருந்துச்சுன்னா நம்ம தாராளமாக அப்படி இழுத்து பிடிச்சி தைச்சிடலாம். போட்ட தையல்லே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப அகலம் இல்லாமல் டாட் பிடிச்சிங்க, 1 இன்ச் 1.5 இன்ச்சுக்கு பிடிச்சிங்கன்னா ஃப்ளாட்டாக தான் இருக்கும். பின்பக்கம் நமக்கு blouse எப்படி ஃபினிஷிங் இருக்கோ அதே மாதிரி 2, 2.5, 3 வரைக்கும் தாராளமாக நீங்கள் டாட் வந்து அகலமாக பிடிக்கலாம். பிடிச்சிங்கன்னா தான் நடுவில் கொஞ்சமாவது பஃப் இருக்கும், இல்லாட்டி அந்த லூஸ் இருக்காது, உங்களுக்கு வந்து டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும், ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருக்கும் பிரின்சஸ் கட். அதனால் அவ்வளோதான்.